இந்த நாள் இனியதாகட்டும். தெளிவான வாழ்விற்கு தினம் ஒரு குறள் என்கின்ற பகுதியிலே இன்றைய தினம் நாம் பார்க்க போவது, கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. இந்த உலகத்திலே இரண்டு விதமான இன்பங்களாக நாம் பிரித்து கொள்வோமேயானால், இப்போ உலக இன்பம், இப்போ உலக இன்பத்தை நன்றாக துய்த்தவர்கள் என்று ஒரு வகை, இறை இன்பம் அல்லது இறை அனுபவம் பெற்று அதன் மூலமாக வருகிற இன்பங்களை துய்த்தல் என்பது ஒரு வகை. இப்போ நம்ம உலகத்திலே மிகச்சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் அலெக்சாண்டர் போன்ற சர்வாதிகாரிகள் அல்லது இந்த நாடை ஆளும் மிகப்பெரிய மன்னர்களுடைய வாழ்க்கை, இதெல்லாம் கோளில் பொறியில் ஐம்புலன்கள் மூலமாக அல்லது உடல் பலத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய அரசனாக, ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமை வாய்ந்த ஒரு புகழுக்குரிய வாழ்க்கை வாழுகிற ஒரு வாழ்க்கை, அல்லது இறைவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை, இது இரண்டில் எது பெரிது என்று வள்ளுவம் சொல்லுகிறது என்றால், கோளில் பொறியில் குணமிலவே, அதாவது இறை இன்பத்திற்கு இணையாக இது வராது. கோளில் பொறியில் குணமிலவே என்றால் இதில் மிகப்பெரிய இன்பம் இல்லை, ஆனால் இறை இன்பம்தான் பெரிது. என் குணத்தான் என்ற ஒன்றை இங்கு அறிமுகப்படுத்துகிறார். என் குணத்தான் என்றால் இறைவனை நாம் நமக்குள்ளேயே உணரும் பொழுது இறைத்தன்மை 8 விதமான பண்புகளை நமக்கு கொடுக்கிறது. அது என்ன 8 வகையான பண்புகள் அப்படின்னு பார்த்தா, தன்வயத்தனாதல், தூய உடம்பினநாதல், இயற்கை உணர்வினநாதல், இயல்பாகவே பாசங்களிலிருந்து விடுபடுதல், முற்றும் உணர்தல், பேரருள் உடைமை, வரம்பில் இன்பம் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை என்று சொல்லக்கூடிய 8 விதமான திறமைகள் அல்லது 8 விதமான ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கும். இதை நாம் அப்பொழுதைக்கு அப்பொழுது நாம் இதை விரிவாக பார்ப்போம் என்றால் அது பெரிதாக நீண்டு கொண்டே இருக்கும். ஆக இறைவனுடைய இந்த 8 பண்புகளும் வருவதுதான் மனித குலம் அடைகின்ற மிக உயர்ந்த ஒரு அனுபவமாகும் அல்லது மிக உயர்ந்த தன்மை ஆகும்.
அப்போ அந்த கோளில் பொறியில் இந்த ஐம்புலன்கள் மூலமாக நாம் உருவாக்கி கொள்ளுகின்ற இன்பங்கள் அனைத்தும், அல்லது இந்த உலகியல்ல மனிதன் அடைகின்ற அனைத்து உச்சமான நிலைகள், அது மிகப்பெரிய ஒரு ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இன்பம் துய்ப்பவராக இருந்தாலும் சரி, அந்த இறை இன்பத்திற்கு இணையாக வராது என்கின்ற ஒரு செய்தியை இந்த பாடலிலே வள்ளுவம் தெளிவுபடுத்தி உள்ளது. கோளில் பொறியில் குணமிலவே. கோளில் பொறியில்னா உங்களுக்கு தெரியும். கோல் அப்படின்னா நம்முடைய கை கால்கள், உடல் பலம், உடல் பராக்கிரமம் அப்படின்னு சொல்கிறோமே, இதெல்லாம். பொறி அப்படின்னு சொன்னால் ஐம்புலன்கள், மெய் வாய் கண் மூக்கு செவி. இதன் மூலமாக மனிதன் ஒரு நல்ல வாழ்க்கையை உருவாக்கி கொள்கிறான். இன்றைக்கு பணம் இருந்தால் அனைத்து விதமான இன்பங்களை அனுபவித்துக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்களே, இந்த பணத்தை சம்பாதிப்பது இந்த கோளில் பொறியில். ஆக இதன் மூலமாக நீங்கள் உண்டாக்கி கொள்கின்ற பெரிய வாழ்க்கை இறை இன்பத்திற்கு இணையாக வராது. 8 குணங்களை பெறுபவர்களுக்கு இணையாக இது வராது. அதில் ஒன்றை வேண்டுமானால் கூறுகிறோம், தன் வயத்தனாதல் அப்படின்னா எல்லாமே, அதாவது நாம் எத் பாவம் தத்பவதின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க வேதத்தில். நாம் எதை எண்ணுகிறோமோ அதை அடைகிறோம். தன் வயத்தனாதல் அப்படின்னா அதாவது தனக்குள்ளேயே அனைத்து விதமான இன்பங்களையும் உணர்தல், உள்ளேயே அனைத்து விதமான இன்பங்களையும் உணர்தல். தூய உடம்புன்னா உங்களுக்கு தெரியும், ஆரோக்கியமான உடம்பு. இயற்கை உணர்வினன், இயற்கை உணர்வு என்றால் இந்த இயற்கையை, அந்த இயற்கையில் இருக்கிற அமைதியை அப்படியே உள்வாங்கி அனுபவித்தல். பேரருள் உடைமை, முற்றுமறிதல், வரம்பில் இன்பம் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, எல்லாமே மிக சிறப்பு வாய்ந்த ஒரு தன்மை. எனவே இறை இன்பத்தை பெறுவதுதான் மிகப்பெரிய இன்பமே தவிர உலக இன்பம் பெரிது அல்ல என்பதை கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை என்று வள்ளுவம் கூறுகிறது. இதை உணர்ந்து நாம் இறை இன்பம் பெறுவோமாக. அனைவருக்கும் நல்லாசிகள்.